அண்ணாமலை அண்ணாமலை நம்ம அம்மையப்பன் துணை. அண்ணாமலை கொம்பா, அதாவது சந்திரன் அரி. இந்த சந்திரன் அரின்னா மீனாட்சி அரி, அதாவது நம்ம மச்ச அவதாரத்துல மொத அவதாரம் மீனாட்சி, அதாவது உலகத்தில் ஆதி அரி, அதாவது சந்திரன் அரி. இதுதான் இதோட அர்த்தம். 30 இன்டு 40 1200, அதாவது சந்திரன் பின்னு 34 அரி கூட்டல் 1234. அதாவது மலையின் கீழ் கோபாலகிருஷ்ணா. மலையின் கீழ் கோபாலகிருஷ்ணன்னா அந்த அண்ணாமலையோட ரகசியமும் மதுரை சொக்கநாதனோட ரகசியம் இதுதான். அதாவது வந்து இது உலகத்துக்கு எல்லாருக்கும் புரியாது. அப்போ 1234வது ஆண்டு ஆகும்போது என்ன ஆகும்னு சொன்னா, இப்ப நீங்க சந்திரனுக்கு நேரா இஸ்ரோ அனுப்பியிருக்கு ஒரு ராக்கெட்டு. அதோட விவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் மாசம், அதாவது அடுத்த மாசம் 18ஆம் தேதி, 18/8/2019. அதோட விவரம் உலக மக்களுக்கே புரிய வரும். என்ன சந்திரனுக்கு நேரா விட்டேன்னா அப்போ அதோட விவரம் உலகம் பூரா புரிய வரும்னா அப்பந்தான் இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று உலக மக்களுக்கே புரிய வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்ணு இருக்கு. இந்த கண்ணு இருக்கும்போது இந்த கண்ணு மூலமா தான் அனைத்துமே நம்ம உணர்ந்திருக்கிறோம், அனைத்துமே தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கறத யாரும் உணரல. அப்ப இந்த கண்ணு உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அப்ப இந்த பூமியில அந்த சக்திய இந்த பிரபஞ்சத்திலிருந்து உருவாக்கப்பட்டது, அதுக்கு ஒப்படைக்கிறது தானே சரி. அதாவது சமாதி செய்யறது தான் நல்லதுங்கிற, எரிக்கிறது தப்புங்கிற, புரியுதா? அதாவது சந்திரன் அரினா சந்திரன்ல இருந்து தோன்றியது உனக்கு கண்ணு மட்டும்தான். அந்த கண்ணை நீ எரிச்சிட்டேன்னு சொன்னா என்ன செய்ய? அப்ப பேரழிவுன்னு சொன்னா நீயா தான் உருவாக்கிக்கிடுதியே அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனும் பிதைக்கப்படணும். அதாவது நெல்லையப்பர், நெல்லையப்பர் அப்படின்னு சொன்னா உலகத்துல எங்கேயுமே இல்லாத திருநெல்வேலியில உண்டு. அப்ப நெல்லையப்பர்ல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, லிங்கம் அப்புறம் அரி படுத்திருப்பாரு. அது வேற எந்த இந்தியாவில் உலகத்துல எங்கேயுமே அந்த கதையோட அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். காந்தி மதி, அதாவது மதி காந்தி, இதுதான் நம்ம திருப்பி உச்சரிக்கணும். அதாவது பாவ விநாசர் பாவநாசம், ரெண்டாவது ஸ்தலம் சந்திரனோட ஸ்தலம். அப்ப சந்திரன் அரி, அப்ப சூரியன் ஸ்தலம் தான் பாவநாசம். அப்ப சந்திரன் அரின்னு தான் சொல்லணும். அப்ப நம்ம சூரியன் ஸ்தலம் பாவநாசம், ரெண்டாவது சந்திரனோட ஸ்தலம் இப்படின்னு தான் போய்கிட்டே இருக்கிறோம். இப்ப சந்திரன் அரி, இதுதான் நம்ம உலகத்தில் உள்ள ஆன்மீகம்னு இல்லை, உலகத்தில் உள்ள மக்கள் நம்மளோட மதி, அந்த மதிக்கு ஒரு தொடர்புல தான் நம்ம வாழ்றோம். இப்ப மதி கெட்டு வாழ்றோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனும் சரவணன் தான். ஆனா அவன் ராவணனா மாறுனா பிரபஞ்சம் உங்களை அழிச்சு போடும். பிரபஞ்சம் உங்களை அழிச்சு போடுன்னு சொன்னா கடல் தான். அதாவது இந்த வீடியோக்கு முன்னக்குட்டி இந்த ரஜினி தமிழக மக்களை ஏமாத்துறாருன்னு ஒரு வீடியோ பழனியில இருந்து பேசியிருப்பேன். அப்ப அதுல வந்து புயலை பத்தி சொல்லியிருப்பேன். இப்ப வரக்கூடிய புயல் அரி புயல். அரி புயல் அப்படின்னு சொன்னா பாண்டிச்சேரி. அப்ப சொக்கநாதனே ரங்கமன்னன், ரங்கமன்னனே சொக்கநாதன். அப்ப கள்ளழகர்னா என்ன, மீனாட்சினா என்ன? மீனாட்சி கள்ளழகர், அதாவது சந்திரன் அரி.
இதுதான் மதுரையோட விஷயம். அப்போ உங்களுக்கு அது புரியாது. ஏன்னா வரதராஜனும் ஒண்ணுதான், நடராஜனும் ஒண்ணுதான், ரங்கராஜனும் ஒண்ணுதான். அப்ப இந்த வரதராஜன் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மா. அப்ப நம்ம பிரம்மாக்கே கோவில் இல்லை அப்படிங்கும்போது பின்ன அத்தி வரதராஜ தரிசனம் பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? முக்தியை தெரிஞ்சுக்கிட்டாதான் பிரம்மாவை தெரிஞ்சுக்கிடலாம். அப்ப அத்தி வரதராஜர் அப்படின்னு சொன்னா நடராஜன், ரங்கராஜன், வரதராஜன். இப்ப இது மூணும் ஒண்ணு அப்படின்னு புரிகிறது தான். அப்ப சந்திரன் அரி, அப்ப ஏகாம்பரேஸ்வரர், அப்ப 7 8 6. அப்போ நீங்க என்ன நினைக்க, ஓ, இது முஸ்லீம் மதத்தோட ஒரு கோட்பாட்டுல உள்ள ஒரு நம்பரு. 7ன்னு சொன்னா என்ன? ஏ. 8ன்னு சொன்னா ஆ, 6ன்னு சொன்னா கா. இது பாதி தமிழ் மக்களுக்கு பாதி வரைக்கும் தெரியாது. ஏன்னா இப்ப இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சா தான் மரியாதை. ஆனா 8ஆம் கிளாஸ் வரை படிச்சா போதும் அப்படிங்கும் போதெல்லாம் நல்ல நாகரிகம், நல்ல கலாச்சாரம், நல்ல மாதிரி இருந்தது தமிழ்நாடு. ஆனா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தமிழை மதிக்கவே மாட்டேங்கிய அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா தமிழ் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. தயவு செய்து மதி தான், அதாவது சந்திரன் தான் தமிழ், புரியுதா? அப்ப நீங்க எல்லாரும் புத்திசாலி தான், நான் தான் பைத்தியம், முட்டாள். அதாவது நான் ஒண்ணு சொல்லட்டுமா? பாவநாசத்துல இருந்து திருச்செந்தூர் வர 30 முறை இரவு நிர்வாண கோலமா நான் திருச்செந்தூர் போயிருக்கிறேன், பாத யாத்திரையா 30 முறை. இப்ப இந்த திருவண்ணாமலையில இரவு நிர்வாணமா 3 தடவை கிரிவலம் சுத்தி இருக்கிறேன். அப்போ தென்னாடு சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றின்னு சொன்னா இங்கதான் நிர்வாண கோலமா சாதனை பண்ணணும், அல்ல வடநாட்டுல கிடையாது. ஒரு திரிசூலத்தை தூக்கிட்டா சிவன் கிடையாது. அது வந்து நான் அப்பல பேசணும் இல்லையா வேதத்தை பத்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. அந்த ஞானாசக்தின்னு சொன்னாதான் பிரம்மா உடையது, பிரம்மாவுடையதான் ஞானசக்தி. அப்ப பிரம்மாக்கே கோயில் இல்லைங்கும் போது பின்ன ஞான சக்தியை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிடுவியே? இதுதான் திரிசூலத்தோட அர்த்தம். அப்ப இது தெரியாம தான் வடநாட்டுக்குள்ள தூக்கிட்டு அலையிறாங்க. ஆனா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றின்னு சொன்னா இந்த அண்ணாமலை தான். அண்ணாமலை அப்படின்னு சொன்னா உலகத்துல ஆதி, அந்த ஆதி அரி. இப்ப மீனாட்சி அரி.